வணக்கம். காமராஜர் மக்கள் கட்சி ஐயா தமிழருவி மணியன் தலைமையில் இயங்கும் எங்களது கட்சியின் சார்பாக மகளிர் அணி தலைவியாகிய வள்ளி ரமேஷ் ஆண்டவன் படைப்பில் அற்புதமான சிருஷ்டி பெண். அவளை விட மென்மையும் மேன்மையும் நிறைந்த ஒரு படைப்பு உலகில் வேறு எதுவும் இல்லை என்று அண்ணல் காந்தி அவர்கள் கூறுவார். பெண்மை வாழ்கமென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா என்றார் நம் பாரதி. இப்படிப்பட்ட பெண்களுடைய வாழ்வு, அதை காப்பாற்ற வேண்டிய கடமை நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. குறிப்பாக நமது அரசு பெண்களை காப்பதில் ஒரு நல்ல ஒரு சட்டம் ஒழுங்கோடு செயல்பட வேண்டும். இப்பொழுது நடந்தேறி இருக்கின்ற இந்த அவல சம்பவம், அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பட்டப்படிப்பு பயிலும் மாணவிக்கு நடந்த இந்த கொடுமை, இதன் மூலம் நமது அரசினுடைய சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் அளவிற்கு சென்றிருக்கின்றது. பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளேயே ஒரு பெண்ணிற்கு பாதுகாப்பு இல்லை என்றால் வேறு எங்குதான் பாதுகாப்பு கிடைக்கும்? இப்படி இருந்தால் பெண்கள் எப்படி தைரியமாக படிப்பதற்கும் வெளிவேலைகளுக்கு செல்வதற்கும் அவர்களால் வர முடியும் என்பது எல்லார் மனதிலும் இன்று எழுந்திருக்கக்கூடிய கேள்வி. இதற்கு பொறுப்பான பதில் சொல்ல வேண்டிய ஆளும் அரசாங்கம் அலட்சிய போக்கை தான் காட்டுகிறது. இப்படி அந்த பெண்ணே இன்று முன்வந்து ஒரு புகார் அளித்து கூட அந்த புகாருக்கான உரிய நடவடிக்கை எடுக்கின்றேன் என்ற பெயரிலும் அந்த பெண்ணின் வாழ்க்கையே களங்கப்படும் அளவிற்கு அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த விவரங்களை பகிரங்கமாக வெளியிட்டு அரசு இன்று மாபெரும் ஒரு நிர்பந்த சூழ்நிலையை அந்த பெண்ணுக்கு உருவாக்கி இருக்கின்றது. இதன் மூலம் இனி யாரும் இது போன்ற குற்ற செயல்கள் நடந்தால் கூட வெளிக்கொண்டு வரக்கூடாது என்று நினைக்கின்றதோ என்னவோ தெரியவில்லை. அப்படி இருந்தால் நிச்சயமாக இந்த போக்கை நாம் வன்மையாக கண்டிக்க வேண்டும். கல்வித்தர வரிசையில் முன்னணியில் இருக்கின்ற அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தேறியிருக்கின்ற இந்த அவல சம்பவம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இருப்பதையே சுட்டிக்காட்டுகிறது. காவல்துறை தனது கட்டுப்பாட்டை இழந்து, தனது பொறுப்பை இழந்து, குற்றவாளிகளை கண்காணிக்கும் கடமையை மறந்து செயலாற்றுவதை பட்டவர்த்தனமாக தெரிவிக்கின்றது. இந்த அவல சம்பவத்தை நினைத்து நாம் வேதனையடைகிறோம், வெட்கப்படுகிறோம். திறனற்ற நமது அரசின் செயல்பாடுகளால் இன்று பாதுகாப்பற்ற ஒரு சூழல் தமிழகத்தில் உருவாகி இருக்கின்றது. பெண்களை பாதுகாக்க வேண்டிய அரசே அந்த அரசில் மிக சிறந்த செயல்பாடுகளை கொண்ட காவல்துறையே இன்று செயலிழந்து போயிருக்கின்ற சீர்கேட்டை தான் நாம் பார்க்க முடிகின்றது. அதையும் தாண்டி பாதிக்கப்பட்ட அந்த மாணவி கொடுத்த புகாரை கூட, அந்த குற்றப்பத்திரிகையை அனைவருக்கும் தெரியும்படி பொதுவெளியில் வெளியிட்டது எவ்வளவு பெரிய ஒரு அவல செயல். இதை கூட அஜாக்கிரதையாக நாம் நடந்து கொண்டிருக்கின்றோமா? எப்படி இது கசிய விட்டது என்ற ஆயிரம் கேள்விகள் நாம் எழுப்பிக் கொண்டு பார்த்தாலும் இறுதியில் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் நிலைமைதான் என்ன? இப்படி எத்தனை பெண்கள் வெளி உலகத்திற்கு வந்து அவர்களுக்கு நடந்த அந்த அநீதியை கூட எடுத்து சொல்ல பயந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது நாம் சற்று சிந்திக்க வேண்டும். புகார் என்று வந்தாலே இப்படி சீரழிக்கப்படுகிறோம் என்ற நிலைமை வந்தால் அடுத்தடுத்து புகார்கள் வராது என்று அரசாங்கமும் காவல்துறையும் நினைக்கிறதோ என்னவோ தெரியவில்லை. நம் பெண்களுக்கு பாதுகாப்பும் மரியாதையும் மேன்மையும் வழங்கி கொண்டிருக்கும் ஒரு தமிழ் கலாச்சார சமூகத்தில் இந்த தமிழ்நாட்டிலேயே இன்று பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் இந்த அவல நிலையை எங்கு போய் சொல்வது? இதற்கு முழுக்க முழுக்க அரசு பொறுப்பேற்க வேண்டும். ஆம், பொறுப்பற்ற இந்த அரசாங்கத்தினால், திறனற்ற செயலற்ற இந்த அரசாங்கத்தினால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியவில்லை என்பதை பட்டவர்த்தனமாக ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். இதை தாண்டி இதை பற்றி சமூக ஊடகங்களில், செய்தி ஊடகங்களில் அமைச்சர்கள் சொல்கின்ற அலட்சியமான பதில்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் இருக்கின்றது. அமைச்சர் சேகர் பாபு சொல்கிறார், இந்த நடந்த சம்பவத்திற்கு என்ன என்று கேட்டால், அங்கே டெல்லியில் நடக்காததா, கல்கத்தாவில் நடக்காததா, மணிப்பூரில் நடக்கவில்லையா, கடந்த ஆட்சியில் பொள்ளாச்சியில் சம்பவம் நடக்கவில்லையா, அண்ணா அண்ணா என்று கதறவில்லையா? இப்படி நீங்கள் அடுத்த அடுத்த எடுத்துக்காட்டுகளையும் உதாரணங்களையும் நீங்கள் எடுத்து சொல்லி உங்கள் தவறை நீங்கள் சரிக்கட்ட நினைக்கின்றீர்களா? இது பொறுப்பற்ற பதில். இன்று நடந்ததற்கு என்ன, இனிமேல் நடக்காமல் என்ன செய்ய வேண்டும்? ஆம், இது வேண்டுமென்று செய்தோமா, ஏதோ தவறுதல், இது மகா தவறுதான். இப்படி ஒரு பல்கலைக்கழகத்தில் இப்படி நடந்திருப்பது நமக்கு அவமானம்தான் என்று ஒரு அமைச்சரும் சேர்ந்து ஒரு பொறுப்புடன் பதில் சொல்ல முடியாமல் இப்படி பொறுப்பற்ற ஒரு அமைச்சராக செயல்படுவது கண்டிக்கத்தக்கது. இன்று மட்டும்தானா? திமுக அரசு ஆட்சி எடுத்த நாட்களில் இருந்தே பெண்களுக்கான திட்டங்கள் என்ற பெயரில் நீங்கள் கொடுத்த மகளிர் பேருந்தாகட்டும், இலவச பயணமாகட்டும், நீங்கள் குடும்பத் தலைவிகளுக்கான 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுப்பதாகட்டும், இந்த திட்டங்களை, இலவச அறிவிப்புகளை, இது போன்ற எண்ணற்ற அறிவிப்புகளை கொடுத்துத்தான் நீங்கள் ஆட்சி கட்டிலில் ஏறினீர்கள். அதை பாதியாக நிறைவேற்றக்கூட உங்களுக்கு முடியவில்லை. அப்படி நிறைவேற்றுவதும் அரசினுடைய மக்கள் கொடுக்கின்ற வரி பணத்தினால் தானே ஒழிய யாருடைய சொந்த பணமும் கிடையாது. இந்த பேருந்தி பயணத்தில் ஓசி ஓசி என்று இழித்தும் பழித்தும் பேசுவதும், அதே போல நீங்கள் 1000 ரூபாய் பணம் பெற்றதனால்தான் பளபளப்பாக ஃபேர் அண்ட் லவ்லி, சாந்து பொட்டு, சிங்கார் பொட்டு என்று வைத்துக்கொண்டு கூட்டங்களுக்கு வந்திருக்கிறீர்கள் என்று இன்னொரு அமைச்சருடைய மகன் தேர்தல் பிரச்சாரத்திலே, நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக இருக்கின்ற பிரச்சாரத்திலே கூட கேட்கின்றார். இப்படி நேரடியாக அரச பதவியில் இருக்கின்றவர்களே நீங்கள் பெண்களை அவமானப்படுத்தும் இந்த போக்கு மிக மிக கண்டிக்கத்தக்கது. இப்படி இடம் கொடுத்து இடம் கொடுத்து தான் இன்று என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற அவல நிலைக்கு இன்று வந்திருக்கின்றோம். மிக முக்கியமான காரணம் எல்லையற்ற போதை கலாச்சாரம். இதற்கு ஒரு கட்டுக்கோப்பே இல்லாமல் எங்கு பார்த்தாலும் மதுக்கடைகளை வீதிக்கு வீதி திறந்து வைத்து நல்ல சிந்தனைகள் மக்களுக்கு செல்லாத வண்ணம், அவர்களை சிந்திக்கும் செயலே இல்லாத வண்ணம் நீங்கள் செய்து கொண்டிருப்பது, இது போன்ற இழி சம்பவங்கள் இனி நாள்தோறும் அரங்கேறும், அரங்கேறி கொண்டுதான் இருக்கின்றது. சில வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது, இன்னும் பல வெளிச்சத்திற்கு வர வேண்டியிருக்கின்றது. சில உங்களுடைய ஊடகங்களால் மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றது.